அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நாடு ஆறு காலம் காடு ஆறு காலம் என வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் கும்பராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் ராஜயோக பலன்களாக எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் ரிஷபத்தில் குருவும் ரிஷபத்தில் சூரியனும் புதன் பகவானும் மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னுக்குரிய குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்க்களமாக அமர்ந்திருக்கிறார். சுபம் செய்யும் அமைப்பிலும் இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது நீங்கள் ஏழரை சனி ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட பாதிப்புகளை தடுக்கக்கூடிய நிலையிலேயே குரு பகவான் இருக்கிறார். ஏனென்றால் குரு பார்க்க கோடி தோஷங்கள் விலகும் என்ற வகையில் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுவதால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையும் கூட அவர் தடுத்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய சுப பார்வை அமைஞ்சிருக்குதுங்க. நன்மைகள் அதிகரிக்க இருக்கு. தெய்வ சிந்தனைகள் உங்களுடைய கவலைகளை தீர்த்து தீர்த்து வைத்து முன்னேற்ற பாதையில் இயக்க வைக்குங்க. அதே போல கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் புதனும் சூரியனும் இணைந்து ரிஷபத்தில் இருக்கிறார்கள். சந்தோஷங்கள் அதிகரிக்கும், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதே போல் ஆறில் உள்ள செவ்வாய் போட்டித் தேர்வுகள்ல வெற்றியை தருவாருங்க. வேலை வாய்ப்பினை பெற்று தருவார். அதே போல் கல்வி முயற்சிகள் வெற்றி அடையுங்க. தாய் வழி தாய் வழி உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் தத்தத்தில் தத்தளித்து வந்த உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு தாய் வழி சொந்தங்களால் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து உங்களை முன்னேற்ற பாதையில் பயணிக்க வைக்க இருக்காங்க. அதே போல கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ராசியிலேயே இருப்பதால் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய இருக்கு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் மகிழ்ச்சியை தருவதோடு பொருளாதார நிலையையும் தர இருக்கிறாருங்க. அதே போல் ஏழரை சனி ஆதிக்கத்தை விட ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருப்பது திடீர் குழப்பத்திற்கு வழிவகுக்கக்கூடியதா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவசரப்பட வேண்டாங்க. நாளில் சூரியன் இருப்பதால தேவையற்ற விரோதங்கள் வளருங்க. ஏழில் கேது இருப்பதால கணவன் மனைவி புரிதலில் சங்கடங்கள் இருக்குங்க. மனக்கசப்பு வளருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எனவே பேச்சு கவனமாக இருப்பது நல்லது. யாரிடம் என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை யோசித்து சிந்தித்து பேசுவது நல்லது. கூடுமான வரைக்கும் உங்களுக்கு அமைதியே நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் சனி பகவானையும் ராகுவையும் பார்ப்பது மிக நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம ஜோதிட கலைகளின் விதிகளின்படி ஜென்ம ராசியில் சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை நன்மை தராது. இந்த தோஷத்தை குரு பகவானுடைய சுப பார்வை கணிசமாக குறைத்து விடுதுங்க. தனஸ்தானத்தை சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் சக்திக்கு மீறிய அலைச்சலும் கடின உழைப்பும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குங்க. வயோதிகர்கள், நிரந்தர உடல் உபாதைகளுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயுற்றவர்கள் கழிப்பறைக்கு செல்லும் போதும் வெளியில் செல்லும் போதும் நிதானமாக செல்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உறவினர்களுக்கு கடன் கொடுப்பதையும் இல்லது அவர்களிடமிருந்து கடன் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகே வரன் அமையுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. வெளியூர் பயணங்களின் போது பணத்தையும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த இந்த அதாவது இந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பது சக்திக்கு மீறிய உழைப்பும் கூடுதல் பொறுப்புகளும் பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் உங்களுடைய உத்தியோகத்திற்கு எந்த ஆபத்தும் ஏற்படாதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சலுகைகள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தில் கடும் போட்டிகளை சமாளித்து லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அதே போல நெருக்கடியான தருணங்கள்ல நிதி நிறுவனங்கள் உதவிக்கு வர தயங்கும். வெளிமாநில தொழிலாளினால் புதிய பிரச்சனைகள் தலை தூக்கும். உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது. இது மாதிரியான நிலை ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்தந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கி கொள்ளாமல் இருப்பதற்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் கும்பராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. நிச்சயம் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போகுங்க. கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பதற்கு குரு பகவானுடைய சுப பார்வை உதவிகரமாக அமைந்திருக்குது. தேவையில்லாத வீண் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. கட்சியில் ஆதரவு நீடித்தாலும் மறைமுக பேச்சுக்கள் தொண்டர்களுடைய போக்கும் வேதனையை ஏற்படுத்தும். மேலிட தலைவர்களும் உங்கள் மீது ஓரளவே நம்பிக்கை இருக்குங்க. உங்களுடன் நெருங்கி பழகியவர்களே உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. அதன் பிறகு ஒவ்வொரு கிரகமாக அனுகூலமற்ற நிலைக்கு பிரிந்து சென்று விடுவீங்க. ஆர்வத்துடன் படித்து கொண்டிருந்த உங்களுக்கு பாடங்கள்ல கவனம் குறையுங்க. தசா புக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுமான வரையில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல பிற மாணவ மாணவியரோடு நெருங்கி பழகுவதையும் அவர்களுடைய சொந்த பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாகவே வலம் வருவதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்க இருக்கு. இருப்பினும் வயல் பணிகள்ல கடுமையாக உழைப்பதால உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு இணைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சிறு உடல் உபாதையானால் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது அவசியங்க. வேலைக்கு சென்று வரும் சகோதரிகள் அவர் அவர்களது பணிகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரங்கள்ல அம்பாளை வணங்குங்க. சனி ராகு சேர்க்கை இருப்பதால ஞாயிற்றுக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.